டாக்டருக்கு வச்சிருக்க மொபைல மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஏன்னா எனக்கு பதினோரு மணி அப்படிங்கிற மாதிரி மனைவி சொன்னாரு சரி பதினொன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் முன்ன ஆகும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் புரட்டு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தினம் பத்து மணில இருந்தே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார் அப்படின்னாரு அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் பேசும்போது சொன்னாரு ஒன்பதரை இருந்து எல்லாரும் இது பண்றாங்க சோ இவ்வளவு சொன்ன டைமுக்கு வரணும் அப்படிங்கிறத எப்பவுமே முயற்சி பண்ணுவேன் இன்னைக்கு ஏதோ டிலேஜுக்கு மனுச்சு மரியாதைக்குரிய பத்திரிகை மற்றும் அனைத்து ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் அதே மாதிரி விழாவில் இந்த கையில் திரைப்பட விழாவில் பங்கெடுத்து கொண்டிருக்க முன்னாள் கொண்டிருக்கவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் அவருக்கு நிறைய பொறுப்புகளுக்கு அதில் தலைவர் இதில் தலைவர் அப்படின்ட்டு அந்த எல்லா பொறுப்பாக சினிமா மேலே உண்மையான அபிமானம் உள்ள ஒரு நல்ல மனிதன் ராஜன் அப்படிங்கிறது அதுதான் எனக்கு பிடிச்ச ஒரு பொறுப்பாக அவர்கிட்ட ஸோ அவருக்கும் அதே மாதிரி தனஜயன் அப்புறம் இந்த வார்த்தையை படிச்சிருந்தா தான் எல்லாருமே எங்கன்னு மக்கள் இருக்க மாட்டான் நல்லா படிப்பாங்க அளவுக்கு ஞான சம்பந்தன் அவர்கள் அவர் முதல் கொண்டு இன்னும் மேடையில் உட்காந்துருக்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான உனக்கு தெரிவிச்சுக்கிறேன் சிவதா இவ்வளோ நல்ல பேர் நடிக்கிறதுல சம்பாதிக்கிறதுல கேரக்டரில் இவ்வளோ நல்ல பேர் சம்பாதிச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா எல்லோருமே வந்து அவங்க எந்தளவு கோஆப்ரேட் பண்ணி பண்ணாங்க அப்படிங்கிறத டைரக்டர் மறு கொண்டு எல்லோருமே சொன்னாங்க ஸோ அவங்கள மாதிரியே நடிக்கிறவங்க ஹர்ஷா ஹரி இன்னைக்கு மியூசிக்கு அவங்க இன்னும் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் எல்லாத்துக்குமே என்னுடைய அட்வான்ஸ் வணக்கத்தையும் அட்வான்ஸ் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் ராஜன் சார் பேசிட்டு இருக்கும்போது உண்மையாகவே தமிழில் அந்த ஆர்வம் இருக்காதுல தமிழ் பேர் பேரவைக்கு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கொஞ்சம் பேசுனாரு நான் அப்படியே யோசித்தேன் நம்ம ஏதாவது அப்படி தப்பு பண்ணியிருக்கோமா அப்படின்னா டார்லிங்னு அந்த

மறுப்பாக வேலை செய்கிறோம் அப்படிங்கிறதில்ல ஆனால் தமிழ் தான் சோறு போட்டிருக்கு அதனால் அவர் சொல்லும்போது அப்படின்னு நினச்சி பார்த்துக்கிட்டேன் அதுக்கப்புறம் ரொம்ப சினிமாவில் அவஸ்தையான ஊச்சிருக்கார்னு நினைக்கிறேன் கௌரவ நாராயணன் அவர் பேசும்போது அவர் எரியாமையே சினிமா இன்னைக்கு என்ன சூழலில் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப சொல்லிக்கிட்டு இருந்தாரு அது தனஜயனாக அவருக்கு கவுண்டர் கொடுத்து பதில் சொல்லிட்டு இருந்தார்கள் என்ன இதுன்ட்டு என்ன ஒன்று என்னன்னா என்னென்னா சில பேர் வண்ணமாக எழுதுறாங்க அது பாதிக்குது அப்படிங்கிறது என்னை வரைக்கும் என்னென்னா அந்த மாதிரி நம்ம வந்து இக்னோர் பண்ணிட்டு போகணும் அவ்வளவுதான் என்னென்னா நல்ல படம் எடுத்து அதை வந்து ஓடாமல் யாருனாலையும் தடுக்கவே முடியாது நல்ல படம் பொழுது கண்டிப்பாக வந்து அது முடித்தான் போயிடும் இப்போ இல்லை ஒரு ஞானசம்பந்த சார் பேசும்போது அந்த டூரிஸ்ட் ஃபேமிலியை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தார் இந்த படம் வந்த நாள்லேருந்து எனக்கு நல்ல படம் நல்ல படம்னு எல்லாருமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க நான் வெளியூர் அங்கே இங்கேயும் சுற்றிக்கிட்டே ஊர் ஓடிட்டு ஓடிட்டுருந்ததுனால அந்த படமே சரி இப்போ பார்த்தலாம் அப்போ பார்த்தரலான்ட்டு இருந்தேன் கடைசியில் பார்த்தா ஓடிடியில் வந்து இப்போ நாளைக்கு முன்னர் தான் பார்த்தேன் பார்த்தோன்னு அந்த டைரக்டர் கூப்பிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லி கிட்ட அந்த டேரக்டர்கிட்டே கொஞ்சம் பிடியாங்க அந்தாலும் நீ இதுவரை கொடுக்கலன்னு கேட்டா அவர் பிஸியா பிஸியாக பிஸியா பிஸியாக்கிறதுல அவர் பேசிட்டார் அவ்வளோ பிரமாமா அந்த படம் பண்ணியிருந்தேன் அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து மனசாக பார்த்து அந்த படத்தை பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டேன் எல்லாம் நம்பாம பெரிய ஆர்டிஸ்ட் பட்டாளம் எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் ரொம்ப யதார்த்தமான ஒரு கதையை மட்டுமே நம்பி ரொம்ப சிறப்பாக இருந்தார் ஸோ அந்த மாதிரி நல்ல படங்களாக இருந்து அப்படின்னு சொன்னோம்னா என்ன விமர்சனம் வந்தாலும் விமர்சனம் எழுதுகிறதும் கண்டிப்பாக சில பேருக்கு பேர் பிடிக்கல அப்படின்னா அப்படி தான் எழுதுவாங்க சில பேர் எங்களை கட்டிட்டு அதுக்குன்னு நம்ம திறமை காமிக்கணும்னு சில நேரில் விமர்சனங்கள் அப்படி தப்பு தப்பாக எழுதுவாங்க பட் அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம் நல்லா இருக்கிறதும் நல்லா இல்லைன்னு சொல்லி யாருமே எழுதுறதுக்கு நல்ல பத்திரிகையாளர்கள் வந்து அது தயங்குவாங்க மனசில் எடுக்கிறத ஓப்பனாக வந்து படம் பார்த்துட்டு சொல்கிறேன் அதில் தான் நிறைய படங்கள் சின்ன படங்களுக்கு வந்து சொல்லிட்டு இருந்த படங்கள் எல்லாமே ஓடிட்டுருக்கு இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் முதல்ல பேசும்போது வாத்தியராக பார்த்து தமிழ் இவ்வளோ சிறப்பாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ராஜினி சாதிட்டு கேட்டுருந்தேன் இல்லை இல்லை ஸ்கூல்ஸ் கரஸ்பாண்ட்டு அப்படின்னாரு அப்புறம் பார்த்தா அவர் பேசும்போது அவர் நடிக்க வந்ததுலேருந்து ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா சொல்லி இந்த கட்சி அந்த கட்சின்னு இப்போ இந்த தான் இருக்காருங்கிற மாதிரி கொஞ்சம் வரைக்கும் ஒரு சின்ன சஸ்பென்ஸ் இருந்தது அதுக்கப்புறம் கடைசியில் ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான முறையில் டிஎம் கையில் ஸோ அவர் படத்துக்கு படத்துக்கு நடிக்க வந்துட்டு படம் எடுக்கும்போது எவ்வளோ ஒரு நம்பிக்கையோட டேரக்ட்ட படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது எல்லா டாக்டத்துக்கும் அவர் டேரக்டர் ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னார் எல்லாத்துக்கும் அந்த மாதிரி ப்ரொடியூசரு கிடைச்சிட மாட்டாங்க ஏன்னா காலையில் டிஸ்கஷன் ஏழரை மணி ஏழை முக்காருக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி வரதே அவர் ஃபிலிம்ஸில் ஏழை முக்கால் ஸ்டார்ட் பண்ணி டிஸ்கஷன் நடந்துகிட்ருக்கோம் ஏன்னா நல்ல சீன் வந்தால் கூட வாட்சை பார்த்துக்கிட்டே இருப்பார் தேவர் ஆனால் ஒரு நல்ல சீன் இருடா மணி எட்ட தாண்ட போதும் இன்னும் ஃபோன் வலியேன்னு பார்த்துருக்கேன் நீ வேற அப்படின்பாரு டக்குன்னு ஃபோன் அடிச்சுக்கலாம் மாப்பிள்ள ஃபர்ஸ்ட் ஷாட் எடுத்துட்டீங்க மாப்பிள்ளை சந்தோஷம் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக இருங்க ஸோ முதல் ஷாட்டு எட்டு மணிக்கு எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது வந்து தேவரனுடைய ஒரு இது எந்த காரணம் அதனால் அந்த எட்டு மணிக்கு ஃபோனில் வெயிட் பண்ணிட்டு இருந்து எட்டு மணிக்கு ஃபோன் வந்ததுக்கப்புறம் தான் அடுத்தது ஒரு நிம்மதியை வேலை பார்ப்பார் ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசரு ஆனால் என்ன அவரை பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்மேன் ஆர்மி மாதிரி ஒன்மேன் ஷோவாகவே எடுத்துகிட்டு போயிட்டாரோடைய ஃபேமிலியில் இருக்கிறவங்கள வந்து இந்த சினிமாவுள்ள விடாமுகிட்டார் அதனால் அவ்வளோ பெரிய கம்பெனி வந்து பின்னால் வரும்போது பேசுற அளவுக்கு இல்லாமல் போச்சுங்கிறது ரொம்ப வருத்தமாக இருந்தது அந்த படம் தமிழ் உண்மையிடம் முதலிருந்து இருக்கு எனக்கு இந்த கையில் பேர் கேட்டது வந்து என்ன நிறைய படங்களுக்கு தெரிய டைட்டில் வைக்கிற டைட்டில் எல்லாம் பார்த்தா எங்கே தேடி சங்க சங்ககாரத்தில் தேடி எடுத்தோம் அதில் எடுத்தோம் இதில் எடுத்தோம்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி எடுத்திருக்காங்க அப்புறம் அன்னைக்கி ஒரு தடவை கேட்டுக்கிட்டேன் கையில்ன்னு என்ன மீனிங் அப்படின்னு சொல்லிட்டு கவலை இல்லாத மனிதன் அப்படின்ட்டு எங்கே மனேர்மையானவன் அப்படிங்கிற மாதிரி நிறையா சொன்னாங்க ஸோ எல்லோரும் இந்த படத்தில் பேசுனவங்க எல்லோரும் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் இந்த படத்துக்காக எவ்வளோ உழைச்சிருக்கோம் அப்படிங்கிறத அவங்க பேசுனதில் வந்து புரிஞ்சுக்கிட்டேன் அதனால் மீண்டும் ஒரு முறைகள் நடித்தவங்க டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே அட்வான்ஸு வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சுக்கிறேன் நான் எனக்கு டெய்லர் விட்டாரு நீங்கள் வரவழைக்கு லேட் ஆகுதுன்னு சொல்லி வர்ற வழியில் பாட்டு வந்துடுங்க அண்ணன் அதில் சாராம்சமாக பார்த்தா போராட்டம் அப்படிங்கிறது தான் மெயினாக இருந்தது அது இன்னொன்று ரொம்ப இந்த சுருதி சுத்தமாக தமிழில் ரொம்ப அழகாக தொகுத்து வணக்கிட்டு இருந்தாங்க அவங்களுக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கணும் ஆமா அவங்க நல்லா பேசுகிறாங்களேன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன் திடீர்னு டேரக்டருக்கு ஒரு இன்ட்ரட்ஷன் ஒரு கவிதை கொடுத்துட்டாங்க பாருங்க ரொம்ப பிரமாவா இருந்தது ரொம்ப ரசிச்சேன் நான் அது யார் எழுந்து நீங்கள் சரி யார் இருந்தாலும் ரொம்ப நல்லா இருந்தீங்க இல்லை உங்க நல்லா படிச்சீங்க நீங்கள் அது அந்த டேரக்டருக்கு ஒரு டானிக் கொடுக்குற மாதிரி ரொம்ப ஸ போராட்டம் அப்படிங்கிறது வந்து அதுதான் மெயின் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டேன் போராட்டம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை அது போராட்டம்னு சொன்னோடனே என் இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் எங்கள் டைரக்டர் ஃபர்ஸ்ட்டு படம் பதினாறு வயது இல்லை அவர் இந்த மயிலுன்னு ஒரு கதையை வச்சுட்டு ரொம்ப நாள் அவர் சுத்தாத கம்பெனி இல்லை போகாத இடம் இல்லை என்எப்டிசிலேருந்து எல்லா இடத்துக்கும் எவ்வளோ போராட்டம் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் போராடிக்கிட்டே இருந்தார் அந்த மயில் கதையை அது கடைசியில் வந்து பொள்ளாச்சியிலேருந்து ஒரு தேங்காய் வியாபாரி ராஜ்கண்ட் சார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தான் அவருக்கு வந்து விடிவுகளை வந்தது அது வந்தோன்னே அதே மாதிரி ஃபஸ்ட்டு டே எல்லாம் கதையெல்லாம் சொல்லி எல்லாம் ஓகே கேட்டிங்கெல்லாம் வந்துட்டு ஷூட்டிங் போகலான்னு போகிறோம்னு போனால் இங்கேருந்து கொள்ளைங்கால் பக்கத்தில் ஷூட்டிங் பெங்களூருக்கு போய் இறங்கி அங்கேருந்து போகணுன்னு போனா போய் இறங்கி எனக்கு அதுதான் ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் கொடுத்தாங்க ஒரு நூற்றம்பது ரூபா ராஜகேந்திர சாரு நம்ம தான் ஷூட்டிங் போகிறோமோ நமக்கு என்ன அங்கே சாப்பாடு கிடைக்கு போகுது வேற என்ன இருக்க போகுதுன்னு அது வரைக்கும் எனக்கு டீ காஃபி எல்லாம் வாங்கி கொடுத்தாங்களே அவரையெல்லாம் கூப்பிட்டு போய் வாங்கன்னு சொல்லி சினிமா கூப்பிட்டு போய் பிரியாணி பிரியாணி எல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் செலவு போயிட்டு அஞ்சு ரூபாய் எப்பத்துருவாய் வச்சுக்கிட்டு போயிட்டேன் பெங்களூரில் போய் இறங்கணும்னுமே ஷூட்டிங் கமல்ஹாசன் இல்லை டேட் இல்லை கேன்சல் ஆகிப்போச்சு அப்படின்ட்டாங்க கேன்சல்னு சொன்னி அந்த அஞ்சு பேர் தான் வச்சிருக்கோம் என்ன பண்ண போகிறோம் ஊருக்கு போய் மெட்ராஸுக்கு போய் அப்படின்னுட்டு அதை விட எனக்கு தெரியுது என்னென்னா ஃபஸ்ட்டு படம் எங்கே டைரக்ட் பண்ணிட்டாரு ஸோ அவருக்கு அப்படியே எவ்வளோ போராடத்துக்கு அப்புறம் வந்து அந்த படத்துக்கான வாய்ப்பு கிடச்சிது ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு இது பண்ணிட்டு பயங்கர அப்செட்டாகி உக்கார்டுருந்தாரு அப்புறம் புட்வீசர் வந்து அவருக்கு இல்லை இல்லை பாரதி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் இருக்கிறது தான் நல்ல கதை பண்ணுறதுக்க அதனால நம்பிக்கையோடு இன்னும் ஒரு இருபது நாள் ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாதம் தள்ளி வர படத்தோட தானே அப்படின்னாரு ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த படம் எனக்கும் ஃபஸ்ட்டு அஸ்வின் டேரக்டர் ஸோ அவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு போகிற அந்த படம் வந்து பக்கனாறு வயதில் அவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆச்சு அதே மாதிரி அடுத்த படம் ரயில் அதில் நான் சிந்தை அதுலேயும் சிந்தை எடுத்தா சின்ன ட்ரெய்ட்ரு அந்த கடைசியில் கிளைமேக்ஸில் அந்த ஹீரோ ஹீரோயினை சுதாகரிகராவும் வந்து அந்த ஜனங்கள்லாம் ஊரே துறத்திட்டு வருது அவங்க ரெண்டு பேரும் ஓடி வந்து கிளைமேக்ஸில் ட்ரெயின் ஏறி தப்பிச்சு ஓடிக்கிறாங்க அப்படின்னு அந்த ட்ரெயினில் லாங் ஷார்ட்ல தான் ட்ரெயின் நோக்கி ஓடி வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சஜஷனாக முடிகிற மாதிரி இருந்தது அந்த ட்ரெயினில் வந்து பிறக்கும் போது ஒருத்தர் ஏறிட்டாங்க ஒருத்தர் ஏற முடியல ஏறிடுவாங்களே இல்லையா ஜனங்க ஓடி வந்துட்டாங்கன்னு அந்த ட்ரெயின் கூடவே அந்த கம்பார்ட்மெண்ட்லேயே ஏறிடுவாங்களா இல்லையான்னு சொல்லி ஒரு டெவலப்மெண்ட்டு ஒரு அஞ்சு அது ஷார்ட் இருக்கும் அந்த பொண்ணு பொண்ணு இவருக்கு பொண்ணு காம்பினேஷன் அந்த ஹீரோக்கும் அப்படின்னு சொல்லி டேரக்ட்ட ஒரு சந்தை ஐயோ ஏன் தெரியுது எனக்கு என்னையா பண்ண முடியும் காசு இல்லை காமதுக்கு போய் பணம் கட்ட முடியாது இங்கே பர்மிஷன் கிடையாது காஞ்சிபுரம் தாடி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற கை ரீதிக்காரி நடந்துக்கும் போது அந்த நேரத்தில் நாங்கள் இது சொன்னோம் உடனே அவர் ப்ரொடியூசரு அப்புறம் நான் போய் சொன்னேன் இது இருந்தால் நல்லாயிருக்குங்க அப்படின்னு அப்புறம் உடனே பணத்தை கட்டி டய நான் வரமாட்டேன் நீயும் பாலபுரன்னு போய் நிவாஸ் கூட்டு நீயும் போய் எடுத்து வந்துடுங்க அப்படின்னு காஞ்சிபுரம் பக்கத்தில் ஷூட்டிங்கு அந்த நாலு ஷார்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு இங்கேருந்து புறப்பட்டு போயாச்சு போய் காஞ்சிபுரத்துலேருந்து அங்கே அந்த பஸ் ஸ்டேஷனுக்கு போய் காலையில் டெய்லி போகலாங்க ஓ ஏன்னா இதுக்கு தான் தெரிஞ்சது கேமராமேன் விட்டு வந்துட்டாங்க நிவாஸ்ட கேமராமேனே மெல்லான்னு வந்தோடனே அப்புறமா தான் கேமராமேனு மெல்ல ஆஃபீஸுக்கு போயிருக்காரு என்ன இங்கே இருக்கிற நிவாஸ் இங்கே வந்துருக்கேன் வாட்டு வாட்ஸ் அப்படின்ட்டு இருக்காரு ஷூட்டிங் போலியான்னு அவங்க கேட்டிருக்காங்க அப்புறம் தான் டேரக்ட்டுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கேன் அப்புறம் நாங்கள் ஃபோன் பண்ணப்ப இந்த மாதிரி என்ன சரி வந்தது வந்துட்டீங்க அவர் ஐஸ்ரின் நிவாஸ் இருக்கார் அவரை வச்சு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னு பாலபுரன் மெல்ல சொன்னார் பாக்கியம் எனக்கு அடுத்த போட்டால் டைவர்ஷன் சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு ராஜ்கண்ணன் நிவாஸ் வரல இந்த ஆள் இவனை வச்சு எடுத்து ஏதாவது தப்பு வந்துச்சுன்னா எனக்கு டைரக்ஷன் சான்ஸே போயிடும் நான் போய் காம்பவுண்டுக்கு வெளியே நிற்கிறேன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே நீயாச்சு நிவாஸ் ஆச்சு நீங்கள் எப்படியாவது எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓடிட்டாரு அப்புறம் கிட்ட எப்படியாவது நம்ம எடுத்துகிட்டு போவோம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லி நான் ஒரு டெய்மா அதுதான் ரெண்டாவது படம் கர்நாடகில் முடிஞ்சு ரெண்டாவது படம் ட்ரெயின் வரும்போது ரெண்டு ஷார்ட் எல்லாம் சொல்லி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு ட்ரெயின் வந்துட்டு இருக்கு ரெடி ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கும் போது நிவாஸ் அவர் அப்துல் கலாம் எல்லாம் கேட்கிறாரு ராஜன் அப்ரேட்சர் எவ்வளோ வைக்கிட்டோம் அப்படின்னா போடாங்க அப்படின்னு எனக்கு பயங்கர கோவம் வந்துச்சு நானே புதுசு அஸ்டண்ட் கேமரா பற்றி என்கிட்ட போய் அப்ரேட்சர் வைக்கிற ஈ அஷ்டத்துக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன எனக்கு என்ன போராட்டம்னா திரும்பி போனதுக்கப்புறம் என்ன பால ஊருவே இருக்கேன் நீ என்ன எதுக்குன்னு சொல்லி எங்கள் டையத்தை ஏதாவது திருநா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஷ் பார்க்குற வரைக்கும் எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது அதுக்கப்புறம் ரஷ் பார்த்ததுக்கப்புறம் தான் ஏன்னா ட்ரெயினை ரொம்ப முன்னாடி நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து நேரம் தான் இருக்கும் அப்படின்ட்டா நான் அது அந்த நேரத்தில் ஏதோ யோசனை பண்ணி அந்த ட்ரெயினில் அவன் நிற்கிறது மட்டும் முதல்ல எடுத்துட்டு ட்ரெயின் போகிற வரைக்கும் கூப்பிட்டு அதுக்கப்புறம் அங்கே அந்த எல்லாம் ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு வண்டிக்கு மாதிரி வச்சுருப்பாங்க ஒரு ட்ராலி மாதிரி அதை கொஞ்சம் கொடுத்து சொல்லி அதில் கேமரா வச்சுக்கிட்டு ராலியாக ஓடி வர்ற மாதிரி அந்த ஷாட்லாம் அப்படி எடுத்துக்கிட்டு இந்த யாரத்துக்கு ஒரே ஆச்சரியம் எப்படி இதெல்லாம் இப்படி எடுத்த ஃபர்ஸ்ட் போட்ட ரெண்டாவது இடத்துல இது போய் இப்படி விட கரெக்டாக எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி சி சினிமா இருக்கும்போது இதெல்லாம் போராட்டமாக இருந்தது அதே மாதிரி சோர்லா சித்திரங்கள் டைரக்ஷன் பண்ணோன்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடியாகிடுச்சு நான் கன்னிபுரத்தில் முடிச்சுட்டு என்னோட போர்ஷன் முடிச்சுட்டு நான் ஷூட்டிங்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு படம் டைரக்ஷன் பண்ண போறேன் ப்ரொடியூசர் எல்லாம் ரெடி சுதாக்ட்டு கால் சீட்டு வாங்கி எல்லாம் ரெடியாக வச்சிருக்கான்னு அவருக்கு ராஜ்கன்னு திடீர்னு வந்து யோ உடனே புதுசு அதனால் நீ இரு அப்படின்னாரு இல்லைங்க கால் சீட்டு எல்லாம் வந்துடுச்சு அதனால் நான் போய் ஆகணும்னு ஒரே சண்டை அவர் உடனே ஃபோன் பண்ணி சுதாகரை டேய் அவன் ரெண்டாவது படம் அவன் கிழக்க மொழியில் ஃபஸ்ட்டு படம் அங்கே தான் நான் நடிச்சிருக்கேன் அவன் அதனால் சுதாகருக்கு ஃபோன் பண்ணி நீ மெட்ராஸ் பக்கம் தூப்பாக்கி எடுத்து சுட்டே போடுவோன்னு அப்படின்னு சொல்லி இப்போ காயிச்சிட்டு கிடையாது பாக்கிறதுக்கு நீ ஒரு மூணு மாதம் கழிச்சு கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனை மிரட்டி விட்டா அது ஷூட்டிங் வேறு கேன்சல் ஆகினால என்ன ஃபஸ்ட்டு இப்போது ஷூட்டிங் ஆடமேட்டில் இப்படி ஆகி வச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ப்ரொட்யூசரே வந்துட்டார் ஏன் ப்ரொடியூசரே வந்து இல்லை பையில இது எதுக்கு சண்டை நீ முடிச்சு கொடுத்துட்டே வந்துடு அப்படின்னாரு இப்படி ஒவ்வொரு இதுவும் போராட்டம் அப்படிங்கிறது வந்து கடைசி வரைக்கும் ஃபஸ்ட்டு படம் டைரக்ஷன் பண்ணும்போது போராட்டம் மாதிரி அது மாதிரி எல்லா இதுவும் இருக்கும் இல்லாமல் இல்லை அது வந்து அவரை பொறுத்த வரைக்கும் அஜித் அவருக்கு வந்து நல்ல ப்ரொடியூசர் கிடச்சிருக்காரு அப்படிங்கிறது பெரிய இதே ஒரு நல்ல செலவன் தான் அவர் வந்து அஷ்டண்ட் டேர்ட்லாம் கூப்பிட்டு நிட்டு வச்சு எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஏன்னா டைரக்டருக்கு அஷிஸ்டண்ட்டுகள் ரொம்ப முக்கியம் அஷ்டன்ட் டேரக்டர்கள் வந்து டைரக்டருக்கு ரொம்ப முக்கியம் ஸோ ஒரு நல்ல டீம் அமைஞ்சிருக்கு நல்ல டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே கஷ்டப்பட்டு இதில் சிரமப்பட்டு உழைச்சிருக்காங்க ஸோ அவருடைய நல்ல மனசுக்கு படம் நல்லபடியாக வெற்றிகரமாக ஓடும் ராஜன் சார் வந்து அவர் சொன்னார் புர்டியூசர் புத்தி சொன்னார் அவர் சொன்ன மாதிரி வந்து எதுக்கோ வந்திருந்தா கூட இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து திரைப்படம் எடுக்கிற அளவுக்கு அவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு அதே மாதிரி ஒரு நல்ல டைரக்டர் வந்து ஒரு நம்பி ஒரு வேலையை படைச்சிருக்காரு அப்படிங்கும்போது அவருடைய மனசு அதாவது ஒருத்தனை பரிபூர்ணமாக நம்பி ஒரு தொழிலை ஒப்படைச்சிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது அதை செஞ்சுருக்காரு அப்படிங்கும்போது டைரெக்ட் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட பண்ணிப்பார் ஸோ அதனால டேரக்டருக்கு குறிப்பாக டேரக்டினுடைய மனைவிக்கு இதுக்கு விட்டாங்கல்ல வேலை விட்டு போட்டு வந்தது அவனுக்கு பையன் நான் வாழ்த்து வச்சுருக்கேன் ஏன்னா சொன்ன மாதிரி அவர் வீட்டுக்குள்ளேயே மாட்டாங்களா இருக்கிற வேற வேலை இல்லாமல் இருந்துட்டு இதுக்கு போனால் பரவாயில்ல இருக்கிற வேலையை விட்டுட்டு இது வர்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது என்ன பாலச்சந்திரன் சாரே ரெண்டு படம் ஒரு படம் முடிகிற வரைக்கும் ரெண்டு படம் வேலை பார்க்குற வரைக்கும் வேலிவுட்டில் சொந்த வேலை அரசாங்க வேலையாச்சா அதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுலேயே தான் இருந்துச்சு இருந்தாரு அது மாதிரி ரொம்ப கஷ்டம் என்கிட்ட அக்சிடென்ட்டா வேலைக்கு வந்து சேர்ந்தாலும் முதல் கேள்வி அக்சிடென்ட்டா வர்றவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகிடுச்சிருந்தாங்க கேட்பேன் ஏன் அப்படின்னா நீங்க கஷ்டப்பட்டு லைஃப்ல ஏதோ ரிஸ்க் எடுக்கணுங்கிற நீ குடும்பத்தையும் சேர்ந்து கொண்டாட்டி பிள்ளையிலையும் சேர்ந்து ரிஸ்க் இருக்கிற மாதிரி பாயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆகலைன்னா சந்தோஷம் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா வீட்டுக்கு வருமானத்துக்கு என்ன இருக்குன்னு முதல்ல கேட்டுக்குவேன் அப்புறம் சம்சாரம் நம்ப ஆகிதா இல்லை குடும்பத்தை சம்பாதிச்சிருக்காங்களா சம்சாரத்துக்கு பிடிச்சிருக்கா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் வந்து அசிண்டியே சேர்த்துவேன் ஸோ அவர் வந்து வேலையை விட்டு போட்டு வந்தார் அப்படின்னு சொல்லும்போது அவர் மேலே எவ்வளோ நம்பிக்கை வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு தனித்துப்பட்ட முறையில் அவங்களுக்கு என்னுடைய பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன் மொத்த டீமுக்கு என்னுடைய பாராட்டு தெரிவிச்சு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி